தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமண தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த நவம்பர் மாதத்துக்குண்டான கிரக நிலவரம். ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் பண்ணுறாரு, வக்கரகதியில் இருக்காரு. கடகத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகியிருக்காரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியில் இருக்காரு. துலாம் ராசியில சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். இந்த மாச ஆரம்பமே சந்திரன் துலாம் ராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. துலாம் ராசியில இந்த மாசம் 16ஆம் தேதி நவம்பர் 16 வரைக்கும் சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. அதே சமயம் விருச்சிக ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை இந்த மாச ஆரம்பத்துல. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 6ஆம் தேதி அன்று சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பார்வை விட்டு சுக்கிரன் விலகிறாரு. 9ஆம் இடம் காலபுருஷ தத்துவமான மேஷ ராசியிலிருந்து 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே சமயம் இந்த மாதம் நவம்பர் 16ஆம் தேதி காலை 7:29 சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை மாத பிறப்பு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய 2 கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 1 அமாவாசை, கேதார லட்சுமி விரதம். ஏன்னா அக்டோபர் 31 பௌர்ணமி, இது தீபாவளி, அதுக்கு அடுத்த நாள் கேதார லட்சுமி விரதம், உல்காதானம்னு கொண்டாடுவாங்க. நவம்பர் 7 கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். அதாவது நவம்பர் 2ஆம் தேதியிலேருந்து சஷ்டி ஆரம்பம், கந்த சஷ்டி ஆரம்பம். நவம்பர் 7ஆம் தேதி கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். நவம்பர் 13 சாதுர்மாசிய விரத பூர்த்தி. நவம்பர் 15 பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம். அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். சிவபெருமானுக்கு அன்னத்தினால் அலங்காரம் செய்து உலகத்துக்கே அன்னம் படைத்த அந்த சர்வேஸ்வரனுக்கு நாம் நன்றி கடனா அன்னத்தை தரக்கூடிய நாள். அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். நவம்பர் 16 கார்த்திகை மாத பிறப்பு. நவம்பர் 30 கார்த்திகை மாத அமாவாசை.
இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள். இந்த மாதத்தில் மாதம் முழுவதும் குரு சாதகமாக இருக்க போகிறாரு. ஏன்னா வக்கரகதியில் இருக்கார். அதே சமயம் சனி ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற மாதிரி சில நற்பலன்களையும் சங்கடங்களையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். மாதம் முற்பகுதியில் தனுசு ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால பிரச்சனைகள் இல்லாத நாட்களாக இருக்கும். ஆனால் சுக்கிரன் தனுசு ராசிக்கு போகும்பொழுது எதிரியோட வீட்டில், அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்காரு, குருவோட வீட்டில் சுக்கிரன் இருக்கிறது. எதிரிகள் இடப்பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள். இதனால் பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு தயாராக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ கிரக நிலவரம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். மேஷ ராசி. மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களை குரு பகவான் கொடுத்துட்டு இருக்காரு. சுக்கிரனும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. சப்தமஸ்தானத்துல சூரியன் இந்த மாதத்துல தன் பயணத்துல இருக்காரு. நவம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் சப்தமஸ்தானத்துல சூரியன் இருக்கிறதுனால உங்களுக்கு தந்தை வழியில உதவிகள் கிடைத்தாலும் சக பணியாளர்களின் ஈகோ கிளாஷ் நிறையா இருக்குங்க. கவனமாக இருந்துக்கோங்க. மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் இந்த மாதத்தில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நவம்பர் 14 சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. உங்களுக்கு பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய, இடமாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதத்தில் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூலமான நாட்கள், காரிய வெற்றியை தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 1, 2, 5, 6, 7, 8, 9, 11, 12, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 27, 28, 29 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் இந்த மாசத்துல நவம்பர் மாதத்துல மேஷராசி நண்பர்களுக்கு இரட்டை சந்திராஷ்டமங்கள். மாத ஆரம்பத்தில் நவம்பர் 2ஆம் தேதி இரவு 11:26 முதல் 11:26 PM 2 நவம்பர்லேருந்து 5 நவம்பர் காலை 9:45 வரைக்கும் 5/11/2024 வரை அன்றைக்கி காலை 9:45 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதே சமயம் மாத கடைசியில் நவம்பர் 30 காலை 6:03 முதல் டிசம்பர் 2 மதியம் 3:45 வரை மேஷராசிக்கு சந்திராஷ்டமம். ஸோ இந்த சந்திராஷ்டம நாட்களில் உங்களுக்கு மனத்தட்டுப்பாடு, மன சஞ்சலம், தடுமாற்றம், வார்த்தை விரயங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படும். ஏன்னா உங்கள் மனசுக்கும் வாய்க்கும் சம்மந்தம் இருக்கும், புத்திக்கு சம்மந்தம் இருக்காது. வாய் வந்து டைரெக்டாக இந்த நெஞ்சில் வந்து மனசில் வந்து உட்கார மாதிரி இருக்கும். மனசில் என்ன தோன்றதோ அதையெல்லாம் உளறி கொட்டி கெட்ட பேர் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் எதை பண்ணினா உங்களுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு பார்த்தேன்னா, தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது அவசியம் செய்ய வேண்டும். தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவர் மௌன குருவாக இருந்து நன்மைகளை ஏற்படுத்தினார். இந்த மாதத்திற்கு உண்டான பலன்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் இருந்த சிக்கல்கள் தீரும். அதே சமயம் குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படும். குறிப்பா பெண்களுக்கு மாதாந்திர பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது தலை தூக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஆனா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு போகும்பொழுது குரு பார்வையில வர்றதுனால உங்களுக்கு அரசாங்கத்திடமிருந்து வரவேண்டிய பலன்கள் பாக்கிகள் வசூலாகக்கூடிய வகையில நவம்பர் 16க்கு மேல சூரியன் சாதகமா இருக்க போறாரு. மாதம் முழுவதும் குரு சாதகமா இருப்பாரு. மாதம் முற்பகுதியில குருவின் பார்வையில சுக்கிரன் இருக்கிறதுனால 6ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் ஓரளவுக்கு நற்பலன்களை கொடுத்தாலும் 9ஆம் இடத்திற்கு பயிற்சியானதற்கு பிறகு, அதாவது நவம்பர் 6க்கு பிறகு மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுப்பாரு. இது சொந்தமா தொழில் பண்றவங்க, வியாபாரம் பண்றவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். சிலருக்கு இந்த நவம்பர் 14 சனி வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு ஜம்ப் இருக்கும், அதாவது பதவி உயர்வு இருக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும், வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது எல்லாமே டெம்பரவரி தான். ஆனால் சனி அடுத்த வருஷம் மார்ச் மாதம் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் வரும்பொழுது வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல பேச்சுவார்த்தைகள் நடக்கும், புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களுக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் முன்னெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதற்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்காக சில சமயம் நீங்கள் ஆன்மீக நாட்டத்தை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சதுன்னா உங்களுடைய இந்த கேது ஸ்தலம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போயிட்டு வாங்க. கேதுவுக்கு பரிகாரம் பண்ணுங்க. அதாவது நவகிரகத்தில் இருக்கிற கேதுவுக்கு நீங்கள் வாரா வாரம் செவ்வாய்க்கிழமை அன்றோ அல்லது வெள்ளிக்கிழமை அன்றோ தீபமேற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட தடங்கல்கள் விலகும். உங்களுடைய தனிப்பட்ட ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சங்கடங்களை தவிர்ப்பதற்கு உண்டான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். இது ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட ராசி பலன்களில் கொடுக்கப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வர வேண்டும். இதை தவிர உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். இதை செய்வதன் மூலமாக இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு கஷ்டங்கள் இல்லாத சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கிரகங்களின் பாதிப்புகள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.